Fengal புயல் கரையை நெருங்கி வரக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் கனமழை என்பது பதிவாகி வருகிறது. சென்னையை ஒட்டியிருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் கனமழை என்பது பதிவாகி வருகிறது. தரைக்காற்றுடைய வேகமும் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் பதிவாகி வரக்கூடிய கனமழை தொடர்பாகவும் கள நிலவரம் தொடர்பாகவும் நியூஸ் எயிட்டினுடைய தமிழ் news eighteen Tamil Nadu தொலைக்காட்சியின் செய்தியாளர்கள் களத்திலிருந்து பிரத்யேக தகவலை வழங்கி வருகிறார்கள். தொடர்பான சிறப்பு நேரலையை பார்ப்பதற்கு முன்னதாக இந்த நேரத்துக்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஃபெஞ்சல் புயல் கரையை கடப்பதில் தாமதம். பிற்பகலில் கரையை கடக்கும் என்று கணிக்கப்பட்ட நிலையில் மாலையில் தான் கரையை கடக்கும். மணிக்கு பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகரும் ஃபெஞ்சல் புயல் இரவில் ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த நிலையில் தற்போது வேகம் எடுத்துள்ளது. புதுச்சேரியிலிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர், சென்னையிலிருந்து நூற்று நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டுள்ள புயல் காரைக்கால் மகாபலிபுரம் இடையே தான் கரையை கடக்கும் என்று மீண்டும் உறுதி செய்த இந்திய வானிலை ஆய்வு மையம். ஃபெஞ்சல் புயலின் தற்போதைய முப்பரிமாண படத்தை வெளியிட்டது வானிலை மையம். ரேடாரில் பதிவாகியிருக்கக்கூடிய மேக கூட்டங்களின் காட்சி. சென்னையில் காலை வேளையிலும் கொட்டி தீர்க்கும் கனமழை. பலத்த காற்று வீசுவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக முடங்கியது. சென்னை பெருங்குடி ஓஎம்ஆர் சாலையில் தேங்கிய மழைநீர். மெட்ரோ ரயில் பணியால் வடியாத நிலையில் தத்தளித்தபடி செல்லும் வாகனங்கள். சென்னை மாநகராட்சி பகுதிகளில் உள்ள ஒன்பது சுரங்கப் பாதைகளில் நீர்த்தேக்கம். நீர் தேங்கிய நிலையிலும் எங்கும் போக்குவரத்து நிறுத்தப்படவில்லை. சென்னை தாம்பரம் பகுதியில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் நிரம்பி வழியும் மழைநீர். மேற்கு தாம்பரத்திலிருந்து கிழக்கு தாம்பரத்தை இணைக்கக்கூடிய சுரங்கப்பாதையில் நீர். சென்னை தரமணி எம்ஜிஆர் சாலையில் தேங்கியுள்ள மழைநீர். கனமழையும் பெய்து வருவதால் வாகன ஓட்டிகள் தவிப்பு.
Chennai பாடிப்பகுதியில் தேங்கிய மழைநீர் அகற்றம். ராட்சத மோட்டார்கள் வைத்து விரைந்து அகற்றப்பட்ட மழைநீர். சென்னையில் இன்று நகைக்கடைகள் மூடல். கனமழை தொடர்வதால் நகை வியாபாரிகள் முடிவு. புயல் கரையை கடக்க இருக்கக்கூடிய நிலையில் கடலூர் காய்கறிகளை வாங்க குவிந்த மக்கள். கரையை கடந்த பிறகு காய்கறிகள் கிடைக்காது என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. புயல் காரணமாக மழை பெய்யக்கூடிய மாவட்டங்களில் திரையரங்குகள் இன்று மூடல். தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்க பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் தகவல். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நூறு அடிக்கு உள்வாங்கிய கடல். ஆபத்தை உணராமல் புனித நீராடி வரும் பக்தர்கள். சென்னையில் இரவில் இருந்து பெய்து வரக்கூடிய மழையின் காரணமாக வேளச்சேரி மேம்பாலத்தில் மீது நிறுத்தப்படக்கூடிய கார்கள். சாலையின் இரு பக்கத்திலும் கார்களை நிறுத்தி செல்லும் பொதுமக்கள். சென்னை தியாகராய நகர் சாலை ஜி என் செட்டி மேம்பாலத்திலும் கார்களை பார்க்கிங் செய்யும் மக்கள். அதி கனமழை பெய்யும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உட்பட ஏழு மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட். ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உட்பட ஒன்பது மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட். திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, கரூர் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. புதுச்சேரியில் இன்று அதி கனமழை பெய்யும். காரைக்காலில் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அறிவிப்பு. கனமழை பெய்தாலும் சென்னையில் வழக்கம் போல் இயங்கும் மின்சார ரயில்கள். மெட்ரோ ரயில் சேவையிலும் எந்த பாதிப்பும் இல்லை. புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாமல்லபுரத்தில் மின் விநியோகம் நிறுத்தம். திருப்போரூர், திருக்கழுக்குன்றம் துணை மின் நிலையங்களிலும் மின் விநியோகம் நிறுத்தப்படுவதாக அறிவிப்பு. சென்னையிலிருந்து இன்னைக்கு புறப்படுவதாக இருந்த இண்டிகோ விமான சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக தற்போது அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. விவரங்களை நிகழ்ந்த செய்தியாளர் இளமதன். இளமதன், எந்தெந்த விமான சேவைகள் ரத்து செய்யப்படவிருக்கு?
இளவமுதன், எந்தெந்த விமான சேவைகள் இன்னைக்கு ரத்து செய்யப்படவிருக்கு? சுரேஷ், இந்த விமான சேவைகள் ரத்து செய்யப்படுவதற்கான காரணம் என்ன? என்னென்ன விமான சேவைகள் ரத்து செய்யப்படவிருக்கு?
அதாவது தேவப்பிரியன், புயல் கனமழை காரணமாக இன்று பகல் இரண்டு மணிக்கு மேல் சென்னையிலிருந்து மதுரை, திருச்சி, சேலம் ஆகிய இடங்களுக்கு இயக்கப்படும் ஏடிஆர் எனப்படும் சிறிய ரக விமானம் அனைத்தும் ரத்து செய்ய இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் முடிவு செய்துள்ளதாக தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. சென்னை விமான நிலைய அதிகாரிகள் தரப்பிலும் தகவல் கூறப்படுகின்றது. இது சம்பந்தமாக இன்று பகல் இன்று காலை பதினொன்று மணி அளவில் சென்னை விமான நிலையத்தில் விமான நிலைய அதிகாரிகள் விமான நிலைய அதிகாரிகள் மற்றும் இந்திய வானிலை ஆய்வு மைய அதிகாரிகள் மாவட்டத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டுள்ளது. அந்த கூட்டம் நடத்த நடத்தப்பட்ட நடத்தப்பட்ட பின்னரே இந்த அறிவிப்பானது வெளியாகும் தகவல் வெளியாகிறது. தொடர் மழை காரணமாக விமானங்கள் தாமதமாவதும் வானில் வட்டமிடிப்பதும் தொடர்ந்து கொண்டே இருப்பதால் இந்த விமா இந்த சீரக விமானம் இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் வந்து பதினொன்று மணிக்கு அறிவிக்கும் என தெரிவித்துள்ளார். தேவப்பிரியன்.
உங்களை விரிவான தகவலுக்கு நன்றி சுரேஷ். கனமழை காரணமாக செங்கல்பட்டிலிருந்து கடற்கரை வரை செல்லக்கூடிய மின்சார ரயில் சேவையில் தற்போது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது இன்று காலை வழக்கம் போல் மின்சார ரயில்கள் இயக்கப்பட தொடங்கிய நிலையில் தற்போது கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த பேருந்து இந்த மின்சார ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு ரயில் மீண்டும் கடற்கரை நோக்கி புறப்பட்டு சென்றிருப்பதாக தற்போது அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. செங்கல்பட்டிலிருந்து கடற்கரை வரை செல்லக்கூடிய மின்சார ரயில்கள் வண்டலூரிலேயே நிறுத்தப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதற்கு பிறகு ஜிஎஸ்டி சாலையிலும் அதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய சாலைகளிலும் ஏற்கனவே வெள்ள கனமழையின் காரணமாக வெள்ளம் ஏற்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது ரயில் சேவை பாதிப்பை சந்தித்திருக்கிறது. கனமழையை ஒட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வண்டலூரில் நிறுத்தப்பட்ட அந்த ரயிலானது தற்போது மீண்டும் பதினைந்து நிமிட தாமதத்திற்கு பிறகு புறப்பட்டு சென்றிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. கடற்கரை நோக்கி தற்போது பதினைந்து நிமிட தாமதத்திற்கு பிறகு ரயில் மீண்டும் கடற்கரையை நோக்கி புறப்பட்டு வந்திருக்கிறது. கனமழை காரணமாக மின்சார ரயில்கள் வழக்கம் போல் இயக்கப்பட்டு வந்தாலும் கூட ஆங்காங்கே ஏற்படக்கூடிய தேங்கக்கூடிய தண்ணீரின் காரணமாகவும் மழை தொடர்வதன் காரணமாகவும் சில தருணங்களில் அது தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது. அந்த வகையில் தற்போது வண்டலூரில் இந்த ரயில் நிறுத்தப்பட்டிருந்தது. பதினைந்து நிமிடத்திற்கு பிறகு தற்போது மீண்டும் சென்னை கடற்கரைக்கு அந்த மின்சார ரயில் இயக்கப்பட்டு வருகிறது.